உடலை வளர்த்தேன் உயிரை
நினைத்து பங்கு தந்தையும் முன்மாதிரி.
நிவர்த்தி செய்யும்
இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரும் நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
நம்மை பாதுகாத்து இறை வழிபாட்டில் நம்மை வழி வழிநடத்தி செல்லும் நமது பாசமிகு பங்கு தந்தையை அனைவர் சார்பாகவும் இளைஞர் இயக்க வழிகாட்டி என்ற முறையில் எனது சார்பாகவும் வரவேற்றுக் கொள்கின்றேன். நமது குளச்சல் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வழக்கறிஞர் ஜே ஜி பிரின்ஸ் எம்எல்ஏ அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினையும் இந்த விழாவுக்கு வந்து இதனை சிறப்பித்து வைத்தமைக்கு உளமாற தொன் போஸ்கோ அடுத்ததாக இந்த கூட்டத்திற்கு வர முடியும்.
அருமையான ஒரு உடற்பயிற்சி கூடத்தை திறந்து வைப்பதற்காக பெரியவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். மேலும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களையுமே நான் வாழ்த்துகின்றேன். உடலை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் என்று திருமூலர் குறிப்பிடுவார். ஆகவே உடலை நாம் வளர்க்க வேண்டும். உடலை உதாசீனப்படுத்தக்கூடாது. உடல் வளமாக நலமாக இருந்தால் இதையும் நம்மால் செய்ய முடியும். உடல் நலம் குன்றியிருந்தால் மனதளவிலும் நாம் பாதிக்கப்படுவோம். இன்று இந்த ஊடக கலாச்சாரத்திலே முடங்கி போயிருக்கக்கூடிய பல இளைஞர்கள் மத்தியில் நம்முடைய இளைஞர்கள் சற்று வித்தியாசமாக இருக்கின்றார்கள். நாங்கள் நன்றாக விளையாடுவோம், உடற்பயிற்சி செய்வோம், உடலை வளர்ப்போம். அது மட்டுமல்லாமல் சமூகத்திற்காகவும் எங்களது உடலையும் உயிரையும் பயன்படுத்துவோம் என்று சூளுரைத்து சிறப்பாக இந்த உடற்பயிற்சி கூடத்தை எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்காக தொன்போஸ்கோ இளைஞர் இயக்க வழிகாட்டி திருவாளர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். நம்முடைய எம்எல்ஏ, எம்பி இன்னும் இதற்கு உதவி செய்யக்கூடிய நபர்களை எல்லாரையுமே சந்தித்து இந்த இளையோர்களுக்கு இப்படி ஒன்று தேவை, அவர்கள் கேட்கின்றார்கள், அவர்களுக்கு நாம் உதவி புரிய வேண்டும் என்று பரிந்து பேசினார்கள். எல்லாருடைய வளங்களையும் ஒருங்கிணைத்து இன்று அருமையான ஒரு உடற்பயிற்சி கூடமானது அமைந்திருக்கிறார். ஆகவே இங்கு வந்திருக்கின்ற நம்முடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் இணைந்து இந்த தொழில் உடற்பயிற்சி கூடம் உருவாவதற்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் யாவருக்கும் இந்த ஊரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். குறிப்பாக இளையோர்கள் இதற்கு
உரிய போதகர் சொல்வார், வெறும் இறை வார்த்தைகள் மட்டுமல்ல, சமூக பணி வேண்டும், உடற்பயிற்சி வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நல்ல அறிவாற்றலோடு ரொம்ப யோசித்து அற்புதமான இந்த திட்டத்தை கொண்டு வந்த இந்த திருச்சபைக்கு நான் வணக்கங்களையும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எவ்வளவு ஆரோக்கியமாக நாம் இருக்கிறோமோ நம்முடைய சமூகத்தை கட்டுகிறோம், திருச்சபையையும் கட்டுகிறோம். திருச்சபை எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைத்து பங்கு தந்தையும் இந்த பங்கினுடைய பொறுப்பாளர்களும் அறிந்திருக்கிறார்கள். அன்புக்குரிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய பங்கு தந்தை சேவியர் ராஜ் அவர்களே, அன்புக்குரிய பங்கினுடைய மூத்த தலைவர் அன்புக்குரிய நண்பர் வழக்கறிஞர் தியாகரமுத்து அவர்களே, இந்த பங்கினுடைய துணைத் தலைவர் ஜான்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இதை பொறுப்பை நீங்கள் பெற்றிருக்க முடியும். அன்புக்குரிய தம்பிமார்கள் எல்லாம் வந்து சேர்ந்து எல்லாம் படிக்கிற பிள்ளைகள் தான்.
இங்கே கூடியிருக்கிறார். இங்கே வருகை இருந்திருக்கிற அத்தனை பேருக்கு நான் வணக்கங்கள் தெரிவிக்கிறேன். பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய கனடியன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கிராமம் ஒரு பிரைட்டாக இருக்கணும். எல்லாரும் படிச்சிருக்கணும், டாப் லெவலில் படித்து ரொம்ப ஜாப் ஓரியன்ட் கோர்சஸை உங்களுக்கு சொல்லக்கூடிய வகையில் நான் அன்புக்குரிய நம்ம வியாகுலமுத்தெல்லாம் இருக்காங்க, வழிகாட்டியாக இருந்து நல்ல இந்த ஆலயத்தை கட்டுங்கள், நல்லா கட்டுங்க. அது மட்டும் இல்லை, தம்பிமாரெலாம் நல்ல பெஸ்ட்டு ஃபிசிக், படிக்கவும் செய்யணும், நல்லா விளையாடணும். உங்களுக்கு வெளியூர்களும் ஓடி போக தூரம் இல்லை, கஷ்டம் இருக்குது, ஜிம் போக வேண்டியதில்லை. ஜிம்மு உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் நாங்கள் எம்பியெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். வந்து என்னுடைய ஜோசப் ராஜ் வந்து ஒரே பிரச்சனையாக தான் இருந்தார். எனக்கு மணல் வேணும், மணல் வேணும், எங்களுக்கு கொஞ்சம் வாங்கி எடுத்து மணலை கொண்டு வந்துருவீங்களா அப்படின்னு. நான் எப்படி மணலை கொண்டு வர முடியும்? கவர்மெண்ட் அதுக்கு பார் வச்சுருக்கு, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு திருவிழா நிகழ்வில் உங்களுக்கு மணல் வேண்டும் என்று அதை நிவர்த்தி செய்திருக்கிறேன், கொண்டு வந்திருக்கிறேன். அதுபோல் உங்கள் ஜிம்முக்கு இப்போ நான் அசோர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது உபகரணங்கள் வேணும்னு சொன்னால் இந்த பங்குடைய மக்கள் உங்களுக்கு செய்வாங்க, நானும் உங்களுக்கு உதவுவேன், உழைப்பேன் என்று சொல்கிறேன். இந்த ஜிம்மில் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது என்னென்னா ஒரு நல்ல கேரக்டர் உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட பழக்கத்தை நீங்கள் விட்டு விடுவீர்கள். ஜிம் நீங்களே ஒரு ஜிம் மாஸ்டர் மாதிரி நல்லா பண்ணி ஹெல்த்தியாக டாப் லெவல் பொசிஷனில் வரணும். அதான் நான் சொல்கிறேன். பெஸ்ட் ஃபிசிக் வச்சுருங்க, எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அறிவு கிடைக்கும், நல்ல கேரக்டர் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிர்காலம் நன்றாக இருக்கும். அதை இந்த திருச்சபை செய்கிறது. மீண்டும் திருச்சபைக்கு நான் பாராட்டு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமைகிறேன்.
நம்முடைய வியாகுல அன்னையினுடைய அமைவிடமாக அமைந்திருக்கின்ற கொன்னக்குழிவிளை ஊர் என்பது குமரி மாவட்டத்தினுடைய கோட்டாறு மறைமாவட்டம், ஒருங்கிணைந்த கோட்டாறு மறை மாவட்டத்தினுடைய ஒரு முன்மாதிரி பங்காக இன்று திகழ்கிறது என்று சொன்னால், இந்த பங்கிலே உள்ள அனைத்து இறை சமூக மக்களும் கடுமையாக உழைக்கின்றார்கள். உங்களிடம் இருக்கின்ற ஒற்றுமை, அன்பு, என்ன போட்டிகள் இருந்தாலும் ஒன்றுபட்டு சில வேலைகளை செய்து இந்த ஊர் இந்த அளவு வளர்ச்சிக்கு நீங்கள் பாடுபட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உண்மையிலே நான் உங்களை உளமாற வாழ்த்துகிறேன். எவ்வளவோ வளர்ந்து விட்டது, மருத்துவமனை, பள்ளிக்கூடம் என்று எவ்வளவோ வளர்ந்து விட்டது, நிதி நிறுவனங்கள், இப்போது உடற்கல்வி கூடம் வைத்திருக்கீங்க.
இதில் நான் என்னுடைய நண்பர் தம்பி ஜெஸ்டின் ஒரு சின்ன வேண்டுகோள் கொடுத்தேன். இந்த நம்ம சங்கம் வந்து பதிவு பண்ணலை, இதை முதல்ல பதிவு பண்ணிடுங்க, ஒரு சின்ன வேண்டுகோள். அதுக்கு என்ன செலவு வருமோ சொல்லுங்கள், அதை நம்ம ஸ்பான்சராக கொடுத்து உங்களுக்கு நான் அந்த அங்கீகாரத்தை வாங்குறதுக்கு தம்பி ஜஸ்டினோட அவருடைய அண்ணன் தான் சார் இருக்காங்க. கண்டிப்பாக அதை பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய எல்லா பயன்களும், உடற்பயிற்சி கூடம் சம்பந்தப்பட்ட எல்லா பயன்களும், நலன்களும், உபகரணங்களும் நமக்கு எளிய வழியில் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நமக்கு எது கிடைக்கணுமோ அது அரசாங்கமே நமக்கு தரும். எனவே நீங்கள் எல்லாம் வந்து உங்களுடைய உடல் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நம்முடைய மனமும் உள்ளமும் எல்லா செயல்பாடுகளும் சரியாக இயங்கும். அதனால் இந்த உடற்பயிற்சி உடற்பயிற்சி கூடத்தை அமைத்து நீங்கள் பல நல்ல காரியங்களை செய்வதற்கு உங்கள் உடலை திறமையாக்கி உங்கள் உள்ளத்தையும் சீராக்கி வைத்துக்கொள்ள வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்விலே எங்களோடு வருகின்றிருக்கின்ற கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளரும் எங்களுடைய அரசியல் வழிகாட்டியுமான மரியாதைக்குரிய சாமுவேல் சேகர் அவர்களே, கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயல் தலைவர் சகாயராஜ் அவர்களே, தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அந்தோணிமுத்து அவர்களே, நுள்ளிவிளை ஊராட்சி கிழக்கினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜோசப் ராஜ் அவர்களே, கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சாலமன் அவர்களே, நிவர்த்தி செய்வதற்கு நமக்கு முக்கியமாக திகழ்வது உடற்பயிற்சி. அந்த உடற்பயிற்சியை இந்த பகுதியிலே இங்கே அமைத்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே உண்மையிலே உங்களுக்கு நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்கு இது ஒரு முக்கியமான இடம். அந்த உடற்பயிற்சி கூடத்தை இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் நல்ல வழியிலே இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உடற்பயிற்சி கூடத்தை இங்கே அமைப்பதற்கு உண்மையிலே உதவிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய விஜய் வசந்த் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த உடற்பயிற்சி கூடத்தை நீங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.